சம்மர் ரொம்ப சூடா பாஸ் குடிங்க ஃப்ரெஷ் ஜூஸ் டேய் அக்கிளே ரொம்ப மாங்கா சாப்பிட்ர நல்லது இல்லடா சொன்னா கேளு டேய் அப்பா சொன்னா கேල්ரா வேனண்டா அப்புறம் வாய்ஸ்டம் போடா என்னது வாடா போடா நியூஸ் பாத்தியா என்ன நியூஸ் நாளைக்கு நம்ம ஏரியால கரண்ட் கட்டா என்னால இந்த வேர் இருக்க முடியாது நல்ல பிளான சொல்ல கரண்ட் கட்டா ஓகே எங்கிட்ட சம பிளான் இருக்கு காலையில ஃபேமிலியா கிளம்பி ஒரு கேப் போட்டு எல்லாரும் போற மால் போறோம் செமையா ஃபன் பண்றோம் ஓகே அங்க ஏ பாரு அப்போ ஓகே அங்க இருந்து கிளம்பி விஆர் மால் போறோம் வேற லெவல்ல வேடிக்கை பார்க்குறோம் அதுக்குள்ள ஈவினிங் ஆயிடும் வீட்டுக்கு வந்துருவோம் கரண்டும் வந்துரும் எப்படி ஓகே தானே ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் கரண்ட் வரலனா என்ன பண்றது தான் 24 மணி நேரமும் ஏடிஎம்ல தான் ஏசி இருக்கும் அங்க போய் உட்கார்ந்து சூப்பர் அகில் ஏ நீ பாத்த சாப்படாதரா சாப்பிடாதரா வந்து கொஞ்சம் என்னப்பா ஏன் கத்துட்டே சூப்பர் பா இவ்ளோதான் சாதாரண விஷயம் என்ன பானலாம் அதுவா அப்பா என்னமா? 얘 உண்டியல பாத்தீங்களாப்பா? என்ன மேடம் ரொம்ப நேரமா உண்டியல தேடிட்டே இருக்கீங்க. என்னாச்சு? அதுவா? இதானா? ஓம்மா. ஓம்மா. ஆரியா, இங்க வந்து கொஞ்சம் பாறேன். அவ்ளோதான். ம்.

எடுத்துட்டு வர்றீங்க இவ எங்க போனா அழியா அதான் வச்சாச்சுல்ல வேணுன்றவங்க வந்து குடிப்பாங்க உம் பாவுலப்படம் என்னப்பா தண்ணீர் பந்தல்லாம் வாசல்ல வச்சிருக்க இதெல்லாம் அரசியல்வாதி தானே வைப்பாங்க ஜெய்ஸ்ரீ அரசியல்வாதிங்க வைக்கிற தண்ணீர் பந்தல்ல ஒரு ஆதாயம் இருக்கும் ஆனால் நம்ம ஆழையாக வச்சுருக்க தண்ணீர் பந்தலில் வெறும் அன்பு மட்டும்தான் இருக்குது நான் கூட காக்கா குருவின்னு சின்னதாக தான் யோசித்தேன் ஆனால் சின்னதாக இருக்கிற இவ மனசு எவ்வளோ பெருசாக யோசிச்சிருக்கு பாரு கெட்டது பண்ணாமல் இருக்கிறது மட்டும் குட் ஹேபிட் இல்லை இந்த மாதிரி நல்லது பண்ணுறதும் குட் ஹேபிட் தான் இட் இஸ் அ குட் ஹேபிட் இன்னும்